SimpleTamilஇன் அன்பு வணக்கங்கள். ஐ சேர்ப்போமா? இரண்டாம் வேற்றுமை செய்யப்படுகிறது. கல் கூட்டல் ஐ. கல் என்ற சொல்லுடன் ஐ சேர்த்தால் எவ்வாறு வரும்? கல்லை. கல் என்ற சொல் மீண்டும் வருகிறது. அதனைத் தொடர்ந்து இல் என்ற மெய்யெழுத்து, அதற்கு அருகில் அதே வரிசை உயிர்மெய் எழுத்து வந்திருக்கிறது. புல் ஐ. புல்லுடன் ஐ சேர்ந்தால் புல் மீண்டும் அவ்வாறே வந்திருக்கிறது. இல் மெய்யெழுத்து, அதே வரிசை லகர வரிசை உயிர்மெய் எழுத்து லை, புல்லை. வில் ஐ, வில்லை. கண் ஐ, கண்ணை. மண் ஐ, மண்ணை. பாருங்கள், மண்ணை கண்ணை என்பதில் கூட இன் என்ற மெய்யெழுத்து மூன்று சுழி, அதே வரிசை உயிர்மெய்யெழுத்து மூன்று சுழியுடன் நை என்று வந்திருக்கிறது. கை தொடக்கம் நை வரையான உயிர்மெய் எழுத்துகள் என்ற மெய்யெழுத்தும் ஐ என்ற உயிரெழுத்தும் சேரும் பொழுது கை, இங்கும் ஐயும் சேர்ந்த ஞை. கை தொடக்கம் நை வரையான எழுத்துகள் உருவாகின்றது. இதன் அடிப்படையிலேயே பாருங்க, கல், கல் என்ற சொல்லில் க குறில் எழுத்து, அதற்கு அருகில் உள்ளது இல் மெய்யெழுத்து. குறில் எழுத்தும் அதற்கு அருகில் மெய்யெழுத்தும் வரும் பொழுது அதே நேரம் அதனுடன் ஐ சேர்ந்தால் அதே சொல் மீண்டும் வருகிறது. அதற்கு அருகில் அதே வரிசை உயிர்மெய் எழுத்து இடம்பெறும். கால் ஐ, இல் கூட்டல் ஐ, இல் கூட்டல் ஐ சேரும் பொழுது லை. கால் உடன் ஐ சேர்ந்தால் காலை. இங்கு பார்த்தீர்கள் என்றால் கால் என்ற சொல் மீண்டும் வரவில்லை, இல் மறைந்து போய் அந்த இடத்தில் லை வந்திருக்கிறது. பால் ஐ, இல் ஐ லை, பாலை. மீன் ஐ, இன் ஐ நை, மீனை. தேன் தேனை, இன் ஐ நை. வாள் ஐ சேர்ந்தால் இல் ஐ லை, வாழை. கோள் இல் ஐ சேரும் பொழுது லை, கோழை. நெடிலெழுத்தும் அதற்கு அருகில் மெய்யெழுத்தும் வரும் பொழுது அந்த சொல்லுடன் ஐ சேரும் பொழுது மறைந்து அந்த மெய்யெழுத்துடன் தொடர்புடைய உயிர்மெய்யெழுத்து சேரும். ஊர் ஐ, ஊர் ஐ சேரும் பொழுது எவ்வாறு வரும்? இர் கூட்டல் ஐ ரை. ஊர் என்ற சொல்லில் இறுதியில் இர், அதனுடன் ஐ சேர்ந்தால் ரை, ஊரை. இர் மறைந்து அதே வரிசை ரகர வரிசை ரை வந்துள்ளது. தேர் ஐ, இர்ரும் ஐயும் சேர்ந்து தேரை. வேர் ஐ, இர்ரும் ஐயும் சேர்ந்தால் ரை, வேரை. போர் ஐ, போரை. தண்ணீர் ஐ, இறுதியில் இர் இருக்கு, இர்ரும் ஐயும் சேர்ந்தால் தண்ணீரை.
மரம் கூட்டல் ஐ எவ்வாறு வரப்போகிறது? மரம் என்ற சொல்லுடன் ஐ சேரும் பொழுது மரத்தை, இம் மறைந்து இத்தாக மாறும். மரத்தை. படம் ஐ, இம் மறைந்து இத்தாகிறது. படத்தை. நிறம் ஐ, இம் மறைந்து இத்தாகும். நிறத்தை. தந்தம் தந்தத்தை. வெந்தயம் வெந்தயத்தை. அப்பா கூட்டல் ஐ எவ்வாறு வரும்? அப்பாவை. அதே சொல்லு மீண்டும் வருகிறது. புறா ஐ புறாவை. புலி ஐ புலியை. தும்பி ஐ தும்பியை. மகிழ்ச்சி ஐ மகிழ்ச்சியை. புலி, தும்பி, மகிழ்ச்சி என்பதில் இறுதியில் இ இ என்று முடிகிறது. பாருங்கள், புலி இ, தும்பி இ, மகிழ்ச்சி இ. அந்த எழுத்துக்களுடன் ஐ சேரும் பொழுது புலியை, தும்பியை, மகிழ்ச்சியை என வரும். உணவு கூட்டல் ஐ, இறுதியில் ஊ வந்திருக்கிறது. ஊவுடன் ஐ சேரும் பொழுது எவ்வாறு வரும் பாருங்கள். உணவை, உணவு கூட்டல் ஐ உணவை. ஊ மறைந்து விட்டது, அந்த இடத்தில் வை வந்திருக்கிறது. என்ன காரணம்? ஊ என்ற எழுத்து வருவதற்கு எழுத்து வாய்ப்பாட்டில் இவ் கூட்டல் உ உ. இந்த இவ்வுடன் ஐ சேரும் பொழுது வை, இவ் கூட்டல் ஐ வை. அதன் காரணமாகவே உணவை என வந்திருக்கிறது. இன்னும் ஒரு முறையிலும் இதனை நீங்கள் ஞாபகத்தில் வைத்திருக்கலாம். உணவு என்று சொல்லும் பொழுது உ உ என முடிகிறது. அந்த இடத்தில் ஐ சேரும் பொழுது உணவை என வரும். பூட்டு ஐ, பூட்டு என்பதில் டூ வந்திருக்கிறது. இப்போ டூ உ என வருகிறது. அப்ப எப்படி வரும்? டூ எந்த வரிசை? ட ட டி டி டூ. பூட்டு ஐ பூட்டை. இட் உ சேர்ந்தால் டூ. அந்த இட்டுடன் ஐ சேரும் பொழுது இட் கூட்டலை டை பூட்டை. கன்று ஐ கன்றை. ரூ என்ற உயிர்மெய் எழுத்து எந்த எழுத்தின் சேர்க்கையாலானது? இட் உ ரு. இற்றுடன் ஐ சேரும் பொழுது ரை கன்றை. குத்து விளக்கு உ கு உ என ஒலிக்கிறது இறுதியில். அப்போ எவ்வாறு வரும்? ஐ சேரும் பொழுது குத்து விளக்கை. இக் கூட்டல் ஐ கு, இக்கும் ஐயும் சேரும் பொழுது குத்து விளக்கை. கை, இது பார்த்தீர்களானால் இக்கும் ஐயும் சேர்ந்தால் கை. அந்த கையுடன் ஐ சேர்கிறது மீண்டும். இப்போ கை கூட்டல் ஐ கையை. பாருங்கள், ரெண்டும் கை ஞை சை அதே வரிசையில் வருது. கையை. பை ஐ பையை. தங்கை ஐ, இறுதியில் கை என்று வந்திருக்கிறது. தங்கை யை. ஆந்தை ஐ ஆந்தையை. எல்லாம் கை பை தை என முடிவடைகிறது. அதனுடன் ஐ சேரும் பொழுது அதே சொல் மீண்டும் வருகிறது. அதற்கு அருகிலும் அந்த கை தொடக்க நை வரையான எழுத்துகள் இடம்பெற்றுள்ளது. பொம்மை, இறுதியில் மை வந்திருக்கிறது. பொம்மை ஐ சேரும் பொழுது பொம்மையை. இறுதி எழுத்துகள் இரண்டுமே கை ஐ என்ற எழுத்து வரிசையில் இடம்பெற்றிருப்பதை காணலாம். ஐ உருபு இரண்டாம் வேற்றுமை ஆகும். ஐ உருபு வேறும் ஒரு இடத்தில் வருகிறது, செய்யப்படும் பொருள். நன்றி, வணக்கம்.